அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்னை வெளியே கூப்பிட்டு வந்திருக்காங்க. எங்கேன்னு தான் பார்க்க போகிறீங்க. இங்கே வந்து நான் இங்கே வந்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எங்கேயுமே வெளியெல்லாம் போனதே கிடையாது. இப்போ தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கேன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பேமெண்ட் வந்து ஒரு முந்நூறுபா, ஒருத்தவங்களுக்கு முந்நூறுரூவா நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு சேர்த்து அறநூறுபா ஆச்சு. கொடுத்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்து இந்த பத்து கண்ணு சைடில் வந்து இந்த உஸ்டேரிலாம் தாண்டி இந்த போகல் லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட தான் இந்த லொக்கேஷன் வந்து இருக்குது. எல்லாமே இருக்குது. நாங்கள் பாம்பெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம். பாம்புலாம் எங்கள் வீட்டுக்காருக்கு பாம்புனா ரொம்ப பிடிக்கும். பாம்பு பார்த்தா ரொம்ப பயப்படுவாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. எனக்கெலாம் அந்தளவுக்கு பாம்புலாம் அவ்வளோ இது நான் அதெல்லாம் அவ்வளோ பெருசாலாம் எடுத்துக்க மாட்டேன். அவங்களுக்கு ஆனால் பாம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே வாத்துலாம் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இங்கே வாத்துலாம் இருந்துச்சு. அப்படியே இப்படியே வந்தால் நிறைய இருக்குது. டாகில் வந்து நிறைய டாக் வகையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, போலீஸ் டாக், அதேமாதிரி வந்து நிறைய டாகில் நேம்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்தோம். பெரிய பெரிய மாடு மாதிரிலாம் இருக்குது. மாடு மாதிரி மாடு எப்படி இருக்கும் அந்த ஹைட்லலாம் வந்து டாக் இருந்துச்சு. அந்த சின்ன டாக், அந்த அந்த இதுலலாம் ஃபோன் விளம்பரத்துக்குலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த டாக் நிறைய இருக்குது. இந்த சைடு வந்தால் வாத்து எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம எப்பயோ பார்க்குறது தானே சொல்லிட்டு இப்படியே வந்தேன். ஆனால் பாம்பு வந்து நான் நேரில் வந்து கையிலலாம் எடுத்ததே இல்லை. கையிலலாம் பாம்பு எடுத்திருப்பேன். அதேமாதிரி வந்து பேர்ட்ஸ்லாம் வந்து இந்த குருவிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, பஞ்சவர்ண கிளின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தேன். அதெல்லாம் கையில் எடுக்கலாம், ஆனால் எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் கையிலலாம் எடுக்கவே இல்லை. அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தால் இங்கே மீனில் வந்து மீன் வகை நிறைய இருந்துச்சு. மீன்லாம் வந்து பார்த்தோம். எல்லாமே இருந்துச்சு. ஒரு த்ரீ ஹண்ட்ரட்க்கு வந்து இப்போ ஒரு டைமிங் எப்படி இருக்கும்னா, காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தோன்னா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும் போல். நம்ம வந்து ஃபுல்லாக கூட இருந்துக்கலாம். எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அறநூறுவா பே பண்ணியிருந்தோன்னா நம்ம வந்து ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருந்தால் நமக்கு கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா பேமெண்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் செரிக்கும் நமக்கும். ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க, ஒரு டூ ஹவர் கூட இல்லை வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா எல்லாமே பார்த்ததுனால டைம் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் இருந்திருப்போம் நாங்கள். அதுங்காட்டி வந்துட்டோம். கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. எனக்கு தான் சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. ஏன்னா காசு பே பண்ணியிருக்கோம், ரொம்ப நேரம் இருந்துட்டு வந்தோன்னா ஒரு சாயங்காலம் ஒரு மத்தியானம் ஒரு நாலு மணிக்கெலாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா பேமெண்ட் பண்ணியிருக்கோமேன்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன். அவங்க கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. சரி நானும் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தேன். ஃபிஷ்ஷு கையில் அந்த கண்ணாடி கிட்ட வைக்க கூட நான் பயப்படுவேன், அந்த மாரி ஆள் நான். இந்த சைடு இந்த பேரட்ஸ்லாம், பேரட்டு அந்த மாதிரி குருவிலாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தாமரை பூலாம் வளர்ந்துருந்துச்சி. அதெல்லாம் பார்த்தோம். அழகாக இருந்துச்சு லொக்கேஷன் பார்க்குறதுக்கு. வீடியோ எடுக்கலாம் சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனெல்லாம் வந்து இந்த அருவி ஓடுது பாருங்கள். இது கீழே வந்து பெரிய பெரிய மீன்லாம் இருந்துச்சு. அது வந்து கையை வந்து வைக்கிறேன், என் கையை கிட்ட வந்து கடிக்கிற மாதிரிலாம் வந்துச்சு. அழகாக ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கிட்டே தான் இருக்குது. ஆனால் அழகாக இருந்து கண்ணாடிலாம் இல்லை, வெறும் தண்ணியில் அந்த மீனை விட்ருக்காங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த மீன் பாருங்கள். இந்த பெரிய மீன் தான் என்னோடய கண்ணெல்லாம் இருந்துச்சு. அது ஒரு ஓரமாக வருது, அந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது. எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தோம். என் கையை வைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் கிட்ட வச்சேன்னா என் கையை வந்து கடிச்சிருக்கும் அது. அந்த மாதிரி அந்த மீனெல்லாம் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
இந்த சைடு வந்தால் நிறைய வந்து இப்போ நம்ம அந்த இது இருக்குது பார்த்திங்கன்னா, புறாலே வந்து நிறைய வகை இருக்கும் இல்லைங்களா, அது இருந்துச்சு. ஒன்று ஒன்றுலேயும் வந்து வகைகள் நிறைய இருக்குது. புறாவில் என்னென்ன வகை இருக்குது, மீனில் என்னென்ன வகை இருக்குது, நாயில் என்னென்ன வகை இருக்குன்ட்டு எல்லாமே இந்த கூண்டுக்குள்ளே வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் நான் வந்து புறாவில் வந்து நம்ம ஒயிட் கலர், இந்த ஒரு மாதிரி அந்த காப்பி கலரு இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் புறாவில் நிறைய வகை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தேன், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பாப்பாவும் ரொம்ப என்ஜாய் பண்ணா. பாப்பா இன்னும் ஒன் வீக்கில் வந்து ஸ்கூல் போயிடுவா. அதனால் வந்து அவங்க அப்பா ஒரு பிக்னிக் மாதிரி வரலாம், இங்கே வந்து கூட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம் நாங்கள். இன்னொரு ஒரு ஒரு வாரத்தில் ஸ்கூல் சேர்த்துட்டுனா, ஸ்கூல் வந்து காலைல போனோன்னா பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆகும் கூட்டு வரதுக்கு. ஒன் மந்த் மட்டும் பன்னெண்டரை பன்னெண்டு மணி ஆகும். அடுத்த மந்த்லாம் வந்து மூணு மணிக்கு கூட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ வெளியிலலாம் எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி கூட்டு வந்திருக்கோம். பாப்பாவை அட்மிஷன் போட்டு தான் வந்து வந்தோம். அப்படியே இந்த ஊஞ்சலில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். ஊஞ்சலில் இறங்க பார்த்து கீழே வேற விழுந்துட்டேன் நான். இந்த இந்த பறவை தான் எனக்கு ரொம்பவே பெருசாக அப்படி பயமாக இருந்துச்சு. வாயெல்லாம் மொற மொறன்னு பெருசாக இருந்துச்சு. அப்படியே எல்லாமே மூடி மூடி வச்சுருக்காங்க. இது என் கையில் வந்து வச்சு இது வரைக்கும் நான் கிளி கூட கையில் எடுத்ததே இல்லை. இது பெரிய பெருசாக இருக்கிறதுனால பயமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு ஸ்னேக் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். அந்த ஸ்னேக் சைடு வந்து அதாவது பாம்பில் ரெண்டு வகை இருக்குது, அது பார்க்கலான்ட்டு வந்தேன். பாம்பு பாம்புன்னு எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்களா, சரி பாம்பு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பையன் மேலே வேற போட்டுட்டு இருந்தான், இந்த அண்ணன் கையில் வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கையில் கொடுத்தாங்க, அவரும் எடுத்து பார்த்தாரு. பாம்புலாம் நிறைய இடத்துல அடிப்பாங்களா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்குன்னு. எனக்கெலாம் வந்து அந்த அளவுக்குலாம் நான் பாம்பை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். இந்த பாம்பு இருக்குதுன்னு சொன்னால் தான் இங்கே கூட்டுகிட்டே வந்தாங்க. நான் கையில் எடுக்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு பல்லி மேலே வந்தால் கூட கற்று கற்றுன்னு கத்துவேன் நான். இந்த பாம்பை எப்பட்றா நம்ம தொட போகிறோம்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்ட் நீ எடு, கையில் எடு, வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கப்புறம் கையில் எடுத்துட்டேன். அழகாக கம்முன்னு இருந்துச்சு அந்த பாம்பு. அதுக்கு எதுவும் அந்த விஷம்லாம் இல்லை போல். இது சின்னதாக வீட்டில் வளர்க்குற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே வேறு எதுனா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்தோம். பாம்புமே உள்ளே விட்டாங்க. பெரிய பாம்பு ஒன்று இருக்குது. அது வந்து கொஞ்சம் அதுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா, சாப்பாடு கொடுத்துருக்காங்களா, அதனால் வந்து டிஸ் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த சைடு வந்தால் அணில், அது அணில் தானே, அணில் வந்து இருந்துச்சு. அணிலை வந்து பார்த்தோம்.
பஞ்சவர்ண கிளிலாம் இருந்துச்சு, அதுவுமே பார்த்தோம். பஞ்சவர்ண கிளி வந்து ரெண்டு கிளி இருக்குது. எனக்கு பேர் சரியாக பஞ்சவர்ண கிளியான்னு என்னன்னு தெரியல. அது இந்த இது வந்து கிளி கிடையாது, இது வந்து ஏதோ ஒரு நேம் சொன்னாங்க, என்னன்னு தெரில. நிறைய இருக்குது. கையை இப்படி வச்சதோ கையில் ஏறிக்கிச்சு. புர்கால இருக்க அந்த மணியை வந்து கடிச்சிட்டு எல்லாமே மொத்தமாக கையில் ஏறி உக்காந்துக்குச்சு. நான் ரொம்பவே பயந்தாங்கோலி சொல்லப்போனால் ரொம்பவே பயப்படுவேன் நான். நான் எப்பட்றா இதை கையில் தூக்கி உட்கார வச்சேன்ட்டு. ஃபஸ்ட் டைம் நான் முதல் முதல்ல வந்து என் கையில் இந்த கிளிலாம் உட்காந்து, ஒரு சாதா ஒரு பச்சை கிளி கூட என் கையில் உட்கார வச்சது கிடையாது. நான் அந்த மாதிரி பயப்படுவேன். இந்த டைம் வந்து உட்காந்துருச்சா எனக்கு பயமாச்சு, கையெல்லாம் கடிக்கிற மாரி இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக உக்காந்துக்குச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் ஃபுல்லாக ஏற ஃபுல்லாக இப்படி தள்ளி விட்டு மேலே ஏறி போய் உட்காந்துக்குச்சு. பார்க்க அழகாக இருந்துச்சு. கலர்லாம் பாருங்கள் அழகாக. ஃபஸ்ட் டைம் நான் இதெல்லாம் பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணா. அப்படியே இதை பார்த்துட்டு அந்த சைடு போனால் அந்த பெருசாக பஞ்சவர்ண கிளி எதையோ கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதை வந்து தூக்கி கையில் வச்சு நான் கையை எதனா கடிச்சி விட்ருன்னு சொல்லிட்டு நமக்கு என்ன வீண் வம்பு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். கூப்பிட்றேன் காதுலயே வாங்கல. மேலே எங்கேயாச்சும் தாவிடுச்சுன்னா அவ்வளோதான், நான் கத்தியே எனக்கு ஜுரமே வந்துரும்ன்ட்டு நான் இப்படி வந்துட்டேன். இந்த இதில் அணில் மட்டும் முயல் மட்டும் பார்க்குறதுக்கு வந்தோம். இது பேர் எனக்கு தெரியல, முயலா அணிலானே தெரில. அது எங்கள் ஹஸ்பண்டும் பாப்பாவும் கையில் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து வந்துட்டோம். அப்படியே வீட்டுக்கு இப்போ கிளம்ப போகிறோம். கரெக்டாக எத்தனை மணிக்கு போயிருப்போம்னா ஒரு பன்னெண்டரைக்கெலாம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம் நாங்கள். இது லொக்கேஷன் வந்து பத்து கண்ணு சைடில் இருக்குது. ஃபுல்லாகவே அழகாக இருந்துச்சு. ரேட் வந்து முந்நூறுரூபா கொடுக்கலாமா கொடுக்கூடாதா தெரியல. ஆனால் டைமிங் வந்து ஒரு பன் காலைல பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும்னா நல்லா தாராளமாக இருக்கலாம், காசுமே கொடுக்கலாம். நாங்கள் ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரத்துலேயே வந்துட்டோமா. எனக்கு அதான் வந்து சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. நொங்கு வந்து விற்றுருந்தாங்க. நொங்கு அங்கே எங்கள் ஊராண்ட வந்து இருபது ரூபாய்க்கு மூணு நொங்கு சொன்னாங்க. இங்கே வந்து இருபது ரூபாய்க்கு நாலு நொங்குன்னாங்க. இங்கே கொஞ்சம் கிராம சைடாக அந்த பத்து கடைலாம் சைடு வந்தோன்னா கிராமம் மாதிரி இருக்கும். இங்கே கம்மியாகவே ஒன்று எக்ஸ்ட்ராவே தந்தாங்களா, சரி அதனால வாங்கிக்கிட்டேன். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். அது ஒன்று எக்ஸ்ட்ராவும் பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தாங்க. பாப்பா நொங்குன்னா ஜெல்லி சொல்லி சாப்பிடுவாள். அதனால் வந்து வாங்கிட்டு வீட்டில் போய் நொங்கு பால் கூட போட்டு குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. சாப்பாடு வந்து மதியானத்துக்கு எதுவுமே சமைக்கவே இல்லை. சரி வீட்டு என்ன ஹோட்டலில் என்ன வாங்கிக்கலாம். நான் என்ன பிளான் பண்ணேன், எனக்கு திடீர்னு நேற்று சொன்னாங்க. ஆனால் எப்படியோ சொன்னாலும் எங்கள் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போகிறது கிடையாது, ஏமாற்றி தான் விடுவாங்க. எப்பயுமே எங்கேயுமே வெளியிலே கூப்பிட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. பாப்பாவுக்கு அட்மிஷன் போட்டு வந்ததுக்கப்புறம் சரி போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நானும் வந்து கிளம்பிட்டேன். சாப்பாடு வந்து பிரியாணி ஒன்று வாங்கினேன். நூறுரூபாய்க்கு chicken sixty five sixty five biryani இதெல்லாம் சேர்த்து இரநூறுவாய்க்கு வாங்கியாச்சு. வீட்டில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஜிபே பண்ணிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை, நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு தொக்கு பிரியாணி டேஸ்ட் வந்து வரவே இல்லை. வில்லியனூர் தூரம் போகணுன்னு சொல்லிட்டு இங்கேயே வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. மழை வர மாதிரியே இருந்துச்சா, அதனால் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பி அப்படியே வாங்கிட்டு போயாச்சு.
பிரியாணி வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நம்ம சேனலில் வந்து ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் வந்து நான் ரீச் பண்ணிட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே நன்றி. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. வீடியோ பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இது வந்து நான் மூணு வருஷம் ஆகுது நான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணி வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. நான் ஆல்ரெடி ஒரு சேனல் வச்சுருந்தேன். அது மானிட்டேஷன் ஆகாமல் சப்ஸ்கிரைபர் மட்டும் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சு அப்படியே வந்து விட்டுட்டேன் நான். இது புதுசாக ஓப்பன் பண்ணது, பெங்களூரில் இருக்க பார்த்து நான் ஓப்பன் பண்ண சேனலு. ஆனால் வந்து நான் எந்த ஃபேக்கும் பண்ணலை, எந்த இதுவுமே பண்ணல. ஒரு உண்மையாக வந்து எப்படி போடணுமோ எல்லாமே கற்றுக்கிட்டு ப்ராப்பராக வந்து பண்ணி நான் வந்து இன்றைக்கி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். யூடியூப்போட நிறைய விஷயம்லாம் இருக்குது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பிரி பிரியாணி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.